விவேசினி லண்டன் கான்வே அரங்கில் சிறப்பு திரையிடலில் பெரிய அங்கீகாரம் பெற்ற தமிழ் சினிமா. பவன் ராஜகோபாலன் இயக்கத்தில் நாசர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் விவேசினி வெற்றி நடை போடுகிறது.
வணக்கம். இது ஃபைட் கிளப். உரியடி அப்படிங்கிற படத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உரியடி டூவையும் கொடுத்துட்டு நம்மளை மாதிரி நீண்ட நெடிய நாள் பிரேக் விட்டுட்டு திரும்ப வந்திருக்கிறாரு விஜயகுமார். இது அவருடைய நடிப்பில் வந்திருக்கிறது தான். டைரக்ஷன் வந்து வேற ஒருத்தர். இது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ப்ரொடக்ஷனில் இருந்து இப்போ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காரு நம்ம ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி தலைவர் லோகேஷ் கனகராஜ். இது ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு நல்லா ஒரு அடிதடியான ஒரு பெரும் ஃபைட்டுகளை மையப்படுத்தியது. இப்போ இந்த மலையாளத்தில் வந்துச்சுல்ல, அது என்ன தள்ளுமாலா ஆர்டிஎக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபைட் ஃபைட்டுகளுக்கு நடுவில் ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் இருந்துச்சு. ட்ரெய்லர் பார்க்கும்போது ஃபுல்லாக ஓடிக்கிட்டும் அடிச்சுக்கிட்டும் வெட்டிக்கிட்டும் கிடந்தாங்க. சரி, நம்ம இதில் வந்து ஒரு மல்லு சினிமா மாதிரி ஒரு ஃபைட்டை மையப்படுத்தி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக தான் நம்ம போனோம். சரி, அந்த மாதிரி ஃபைட்டுகளை மையப்படுத்தி எடுக்கிற படங்களில் கதைன்னு ஒன்று நடுவில் அங்கங்கே இருக்கும், இருந்தால் தானே அந்த ஃபைட்டுங்கிறது அங்கங்கே எடுபடும் நமக்கு. அதே மாதிரி இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படம் முடிகிற வரைக்கும் நம்ம தேடி பார்த்தோம். அப்பந்தான் தெரிஞ்சிச்சு கதைங்கிறது ஒன்று இருந்திருக்கு. குறுக்க மறுக்கா ஓடினாங்கல்ல சண்டை போடுறதுக்கு, அடிக்கிறதுக்கு, மிதிக்கிறதுக்கு, அதில் கீழே தட்டி விட்டு கதையை அவங்களே மிதிச்சு ஆரம்பத்திலே கொண்டுட்டாங்க போல தெரியுது அப்படிங்கிறது மாதிரி. ஓப்பன் பண்ணால் ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஒரு கேமராவை ஆன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பதினஞ்சு அடி உயரத்தில் ஒரு காம்பவுண்ட் வால் இருக்குது. காம்பவுண்ட் வால் ஜவுத்த ஒரு மூணு பேர் ஏறி குதிக்கிறாங்க. கேமரா நகருமா? நகரல. ஏறி குதிச்சவங்க அப்படி வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க, நடந்து கேமரா நோக்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க இந்த பசங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கேமராவுக்கு பக்கத்தில் வந்து ஆளுக்கு ஒரு சீரட்டு எடுத்து வாயில பற்ற வச்சுக்கிட்டு அப்படி நடந்து போயிடுறாங்க. ஓஹோ, சரி, தீப்பெட்டி கேமராமேன் கிட்ட இருந்திருக்கும் போல தெரியுது, தீப்பெட்டி வாங்கத்தான் வந்திருப்பாங்க போல தெரியுதுன்னு மனசு தேத்திக்கிட்டு அடுத்து பார்த்தோம்னா அடுத்து ஒரு குழியை தோண்டி உள்ளுக்குள்ள இருந்து கத்தி எடுத்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு ஒரு காலேஜ் நோக்கி நகர்றாங்க. அப்படி படம் ஆரம்பிக்குது. என் பேர் முகேஷ், நான் பதிமூணு வருஷமா சீர்ட்டு குடித்தேன் அப்படிங்கிற டோனில் நம்ம ஆள் விஜயகுமார் கதையை ஆரம்பிக்கிறாப்புல. நாங்கள் ஒரு மூணு பசங்க, எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஒரு புருஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கதையை ஆரம்பிக்கிறா. அப்படி அது தெரியுமில்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, வட சென்னையில் இருக்கிற ஒரு பகுதி மக்களோட கதை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. அந்த வட சென்னை பகுதியில் நம்ம பசங்க போகிற அந்த மாதிரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு பெஞ்சமின்கிறவர் அந்த பசங்களை நல்வழிப்படுத்தணும்னு சொல்லிட்டு டோர்னமெண்ட்டு இந்த மாதிரி ஃபுட்பால் அது இதுன்னு சொல்லிட்டு விளையாட்டுல ஆர்வத்தை திணிச்சு விடுறாப்புல. அவர் மேலே நம்ம ஹீரோ, சின்ன பையனா இருக்க ஹீரோ ரொம்ப மரியாதையாகவே இருக்கிறாப்படி. அவருக்கு ஒரு தம்பி இருக்கான். அவன் ஒரு கஞ்சா விற்கிற கையோட சேர்ந்துக்கிட்டு அவன் சுத்திக்கிட்டு இருக்கான். அண்ணனுக்கும் தம்பிக்கும் முட்டிக்கிறது. இப்போ விஜயகுமார் கதையை அப்படியே அனாமத்தா விட்டுவிட்டு இந்த அண்ணன் தம்பி கதைக்கு ஜம்ப் ஆகுது. கஞ்சா விற்கிற தம்பியை அண்ணன் தட்டி கேட்க, அப்படித்தாண்டா விற்பேன் அப்படின்னு தம்பி சொல்ல, ஓஹோ இதுதான் கதையா அப்படின்னு முடிவுக்கு வர்றதுக்கு நமக்கு இடைவேளையாயிருது. இதுக்கப்புறம் இதில் என்ன பண்ண போறாங்க, அப்படின்னு நம்ம கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியே டைரக்டரும் அங்கே கையை பிணைஞ்சிக்கிட்டு இருந்திருப்பார் போல தெரியுது. நாம நினைச்சது மாதிரியே அங்கே எதுவுமே ஆகவில்லை என்பதுதான் சோகங்கள். இதுல விஜயகுமாருக்கான கதை அப்படிங்கிறது எங்கிருந்து வந்துச்சுன்னு எப்படி நம்புனாங்கிறது நமக்கே தெரியல. ஏன்னா தான் அண்ணனை தாங்கையாலே கொலை செய்ய வச்சு ஒரு துரோகத்தை இழைத்த ஒருத்தனை ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஒருத்தன் வேற விதமா பழி வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத மெயின் கதையா மேல் கதையா இருக்கு. இதுல இதை கொண்டு வர்றதுக்கே சுத்தி ஒரு மூணு கிலோமீட்டர் அலைஞ்சு முறுக்கு புளிய வச்சு அவங்களும் டயர்டாகி நம்மளையும் டயர்டாக்குறாங்க. வாழ்த்துக்கள். வட சென்னை அப்படின்னாவே வழக்கம் போல அங்கே என்னென்ன காட்டணும் அப்படின்னு இவங்க ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்களோ அதெல்லாம் ஒரு இன்ச்சு நகராம எல்லாமே வரிசையாக வந்து விழுகுது. இதுல வட சென்னை படமும் உள்ள வருது, பொல்லாதவனும் உள்ளுக்குள்ள கிராஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம இது வரைக்கும் பார்த்த வட சென்னையை பற்றி எடுத்த எல்லா படமும் வருது. கூடவே மதுரை சேர்ந்த சுப்பிரமணியபுரமும் அப்படி ஞாபகத்துக்கு வந்து போகுது. இத்தனை படங்கள் ஞாபகத்துக்கு வந்தும் எதுவுமே நமக்கு மனசுல நிக்கல அப்படிங்கிறது தான் ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை என்னமோ தெரியல. படத்துல எல்லா சீன்லையுமே எல்லா ஃப்ரேம்லையுமே அஞ்சஞ்சு பேர் தனித்தனியா உட்காந்துடுறாங்க. ஆளுக்கு அரை பாக்கெட்டை சீட்டு குடிக்கிறாங்க. அப்புறம் முனியில லேசா வளைஞ்சிருக்குது, அது என்ன அது கரும, அது என்னன்னு கூட தெரியல நமக்கு. இல்லைங்க சீரட்னா ஷார்ப்பா இருக்கும், இதை முனியில முடிச்சு போட்டது மாதிரி லேசா ஊசியா இருந்துச்சு, அதை வேற பத்த வச்சு இழுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆளுக்கு அஞ்சஞ்சு பீர் அடிக்கிறாங்க. பீர் அடிச்ச உடனே நேரா போய் எவனையாவது போட்டு அடிக்கிறாங்க. அப்புறம் அவங்க ஒரு அஞ்சு பேர் உட்காடுறாங்க. சேம் அரை பாக்கெட்டு சீரட்டு ஆறு பீரு அப்படி வந்து இவங்க அடிக்கிறதுன்னு மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, நாய்க்கு வேலை இல்லை நிற்கிறதுக்கு நேரம் இல்லைங்கிறது மாதிரி படத்தில் இருக்க எல்லா பேருமே எந்நேரமுமே பிஸியாகவே இருக்கிறாங்க. அது இந்த சீரட்டு இந்த தம் அடிக்கிறதுக்கு தண்ணி அடிக்கிறதுக்கு இழுவை போடுறதுக்கெல்லாம் எங்கிட்ட இருந்து தான் காசு வருமோ என்னன்னு தெரியல. அதுக்கு அடுத்த படத்தில் ஏதாவது விளக்கம் கொடுப்பாரான்னு தெரியல. சரி, இந்த மாதிரியான மனிதர்கள் இப்படித்தான் அப்படின்னு ஒரு முன் முடிவோட ஒரு பிற்போக்குத்தனமாக எடுத்து முடிச்சாச்சு. சரி, கடைசியாக இந்த கதையின் மூலமாக என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்டால் ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. இங்கே எதுவுமே மாற போகிறது கிடையாது. நீ பாட்டுக்கு மறுபடியும் ஒரு அரை பாக்கெட் சீட் எடுத்து நீ அடிடா அப்படிங்கிறது மாதிரி தான் இருந்துச்சு. Very good. படத்தை குவாலிட்டியான படம் அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்கு நிரூபிக்கிறதுக்கு கேமராமேனும் மியூசிக் டைரக்டரும் படாத பாடுபடுறாங்க. எடிட்டரும் நான் அதை மாற்றி கட் பண்ணி வேற டோனில் கொண்டு வர்றேன் பாரு அப்படின்னு அவர் ஒரு தனி ட்ராக்ல ஓடிக்கிட்டு இருந்தாப்புல. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் மியூசிக் டைரக்டர் கோவிந்த் வசந்தாவிட்ட ஒரே ஒரு சின்ன சந்தேகம் மட்டும் கேட்கணும். அந்த ஜெயிலிருந்து வர்ற பெஞ்சமினுடைய தம்பி விஜயகுமாரை பார்த்த உடனே எதுக்கு அந்த மாதிரியான ஒரு மியூசிக்கை போட்டீங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா விஜயகுமாரை வச்சு அந்த கிருபாகரனை போட்டணும் அப்படிங்கிறது மாதிரி அவர் பார்த்தது மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா ரீ ரெக்கார்டிங் அந்த மாதிரி இருந்துச்சு. அது ஒருவேளை எனக்கு நான் சிங்கா கன்வே ஆயிடுச்சாங்கிறது தெரியல. மற்றபடி நைஸ். இயக்குனருக்கு தனிப்பட்ட முறையில் வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒன்றுக்காக சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டென்ஷன் டார்ச்சரான ஒரு போய்கிட்டு இருக்க ஒரு படத்தில் மேலும் டார்ச்சர் பண்ணும் விதமாக ஹீரோயின் போர்ஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் ரெண்டே ரெண்டு சீன் வச்சு அப்ரியூட்டாக கட் பண்ணி விட்டது. அந்த வகையில் கோடான கோடி நன்றி சார். எதுக்கு அடிச்சுக்கிறாங்கன்னே தெரியாமல் அடிச்சுக்கிற ஒரு படத்தை எதுக்கு பார்க்குறோம்னே தெரியாமல் பார்ப்பேன் அப்படின்னு பார்க்குற ஆளாக இருந்தால் தாராளமாக பார்க்கக்கூடிய படம் ஃபைட் கிளப். நன்றி, வணக்கம்.